தமிழக முதல்வருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம் எதிர்பார்த்ததை விட தமிழகத்திற்கு பல்வேறு நிலைகளிலே நன்மை பயக்க வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. முதல்வருடைய சுற்றுப்பயணத்துடைய நோக்கம் நிறைவேறி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். பல துறைகளிலே குறிப்பாக மருத்துவம், தொழில், சுகாதாரம், கால்நடை போன்றவற்றிலே வளர்ச்சி ஏற்பட வாய்ப்புகளை இந்த சுற்றுப்பயணம் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் வளர்ச்சியின் அடிப்படையிலே வேலை வாய்ப்பு ஏற்படுத்துவதற்கான அடித்தளத்தை இந்த சுற்றுப்பயணம் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அரசும் அதன் சார்ந்த துறைகளும் முதலீடுகளை சரியான நேரத்திலே பெற்று ஒரு காலக்கெடுவுக்குள் நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நிலையை ஏற்படுத்தி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய உயர்ந்த நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் வெளிநாட்டு பயணத்தினுடைய நல்ல நோக்கத்தின் அடிப்படையிலே எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து கோடி முதலீடுகள் பெறப்பட்டுள்ளன. முதல்வருடைய விஜயத்திற்கு பிறகு உடனடியாக ஒரு குழு அமைக்க வேண்டும். எந்தெந்த துறையிலே முதலீடுகள் வந்திருக்கிறதோ அத்துறையை சார்ந்த அமைச்சர்கள், அதிகாரிகள், அதனை சார்ந்த தொழிலதிபர்கள் இவர்களோடு அந்த துறையினுடைய நுணுக்கத்தை தெரிந்து புரிந்து செயல்படக்கூடிய அறிவார்ந்தவர்களெல்லாம் சேர்த்து ஒரு குழுவை அமைத்து முதல்வர் கூட்டத்தை கூட்டி முதலீடுகளை ஒரு காலக்கெடுவுக்குள் சிறப்போடு செயல்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை விரைவில் எடுப்பார் என்று நம்புகிறோம். நம்முடைய கல்வித்துறையினுடைய அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் கல்வித்துறையிலே தமிழகத்திலே மேலும் சிறப்பாக மாற்றங்களை அமைக்க வேண்டும். தமிழகத்தினுடைய அரசு கல்லூரிகளுடைய தரம் தனியார் பள்ளிக்கூடங்கள் இணையாக இருக்க வேண்டும், பள்ளிக்கூடங்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் பின்லாந்து சென்று கல்வி கற்றல் கற்பித்தல் குறித்து ஆய்வு மற்றும் ஆலோசனை நடத்தினார்கள். அதன் அடிப்படையிலே ஸ்கில் டெவலப்மெண்ட், திறமை மேம்பாட்டு பயிற்சியை தமிழகத்திலே பள்ளிக்கூடங்களிலே கொண்டு வருவதற்கான ஒரு நல்ல சூழலை கல்வி அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். இதை உடனடியாக தொடங்கி தமிழக மாணவர்கள் பயனடையக்கூடிய நல்ல நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இயக்கத்தினுடைய
எத்தனை டோட்டலாக எத்தனை அதெல்லாம்?